Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு Astrologer Doctor Swami Harihara சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் மாத பலன், அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள். இப்போ துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் வந்ததுனால கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது. கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாறுதல்கள், அதாவது கிரகச்சாரங்கள் என்னென்ன இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் என்னென்ன, என்னென்ன நல்லது பண்ணலாம், மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றத பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து ஐயா கொடுப்பார்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாம் இடத்துல குரு பகவானானவர் இதுவரையில் அதிசாரத்தில் இருந்தார். கரெக்டாக மாதம் தொடங்கின அடுத்த நாள் அவர் வக்ரகதிக்கு அடைகிறாரு. வக்ரகதியில் அடைஞ்சி அவர் இருக்கிறது கர்க்கடகத்திலேயே இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்தில் பொறுத்தளவுக்கு சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாசத்திற்கே உரியான கிரகமான சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கக்கூடியது விருச்சிகத்தில் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த மாதம் பிறக்கும் பொழுது தான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, குரு வக்ரம் ஆரம்பமாகிறது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரெண்டு கிரகமுமே பொறுத்தளவுக்கு வக்ரம் வக்ர நிவர்த்தி, குரு அதிசாரம் அதிசார நிவர்த்தி முடிஞ்சு வக்ரத்துக்கு போகக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய நாட்கள், ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள், இது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடியவங்களும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க எந்த பக்கம் திரும்பினாலும் சாமி சாமி சாமின்னு இருக்கக்கூடிய சாமிகள் மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம். இதில் பார்த்தோம்னாக்க அதே பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாஸ்தானம் முடித்தவங்க முடவன் முழுக்கு கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அமாவாசையை பொறுத்தளவுக்கு கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசை அமாவாசை அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சத சப்தமத்தில் இருக்கிறது பௌர்ணமி. இப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறுது. நானும் இருக்கேன் சாமி, வாடகை வீட்டிலே குடியிருக்கிறேன், ஒரு கா காணி இடமாவது வாங்கி அதில் ஒரு வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப பரம பவித்திரமான நாள். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க காலையில் பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலுக்குள்ளார அந்த வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டோடைய வேலையை தொடங்கினோம்னாக்க எந்த விதமான தடங்கல்களும் வராது. பொருளாதாரத்தில் தடங்கள் வராது. பணம் பைப்பை திறந்தால் எப்படி என்ன கொட்டுதோ அதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பில்டிங் மெட்டீரியல், ஒரு சில பேருக்கு பில்டிங் மெட்டீரியல் கிடைக்காம இருக்கும். இந்த எம்சாண்டு, மண், கம்பி, இது எல்லாமே இது எல்லாமே இந்த இருபத்தி நாலு பதினொன்று வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டோம் அப்படின்னாக்க எல்லா விதமான தடங்கல்களும் விலகக்கூடியது. ஒரு எதிர்பார்ப்புகள், வீடு அப்படின்றது எதிர்பார்ப்புகள் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரணி தீபம், திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லார் வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம். அதுக்கு பேர் கார்த்திகை தீபம். இருளை எப்படி விளக்கக்கூடியது அப்படின்றது, ஒரு இருளான அறையில் ஒரே ஒரு தீபம் ஏற்றினா எப்படி இருள் விளக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றதுக்கு பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது. இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு இதை கிட்டத்தட்ட யம தீபம்னு கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. இந்த யம தீபம் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் மரித்தவர்களும் பரமபத வாசலுக்கு போகிறதுக்காகவும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காகவும் இதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க, பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேற்பட்ட விசேஷ தினம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர், அதாகப்பட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்றில் கண்டம்பாங்க. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை, பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியாளர். அதனால் ஆண் சனி, கும்ப சனி, ஆட்சி பெற்ற சனி ஆகுது.
அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு. அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலவும். பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேயானால் ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி, அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை தவிர தண்ணீர் வழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம், புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய, அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும். ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும், அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது.
இப்போ இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் இருக்கு, அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு, என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா? அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகம் அப்படின்னாலே சந்திரன், வேகமாக செல்லக்கூடியவர், மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானை ஆதிபதியாக கொண்ட, ஆதிபத்தியத்தை கொண்ட கடகராசி என்பவர்களுக்கு ராசியிலேயே குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு. என்ன மாசம் பிறக்கிற அடுத்த நாள் அவர் வக்ர நிலை அடைகிறாரு. ஆனாலும் பொருளாதாரத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள் இருக்காது. உத்தியோகத்தில் ப்ராப்ளங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தில் சனி இருந்துச்சு. அதில் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். வக்ரகதி நிவர்த்தி ஆகக்கூடியது இந்த மாதம் பிறக்கக்கூடிய பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. திருப்பி அவர் அவருடைய வேலையை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள். இவர் எத்தனை நாள் இந்த ஒரு வேலையை ஆரம்பிப்பார்? ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும். அப்ப அஷ்டமத்து சனியுடைய ஆட்டம் தொடங்கிடுச்சு. ஆட்டம் தொடங்கினால நாம் அடக்கி வாசிக்கிறது சிறப்பாக இருக்குமா? மிக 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 சிறப்பாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான், அங்காரக பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் எல்லாரும் வந்துடுறாங்க. உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் கடந்த காலகட்டங்களில் இருந்த அவமரியாதைகள் மரியாதைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடகராசியை சேர்ந்தவங்க நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ஏதோ ஒரு தடங்கல்களும் ஏதோ ஒரு தாமதமும் வந்து குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் இருந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் கார்த்திகை மாசத்துல குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு முயற்சி செய்யக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு வேண்டிய விசா, பாஸ்போர்ட்டு மற்றும் பிஆர், சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு படிக்க போகக்கூடியவங்களுக்கும் சரி, உத்தியோகம் போகக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் உங்களுடைய மனோ வலிமையினால் அதை வென்று இலக்கை அடையக்கூடிய மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம். சரி, நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்றது, மாச பலன்கள் சொல்றது சூரியன், அங்காரகன், புதன், சுக்கிரனை வச்சு பலன் சொல்றோம். அப்ப இந்த அங்காரகனும் சுக்கிரனும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்றத நம்ம கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரர்களுக்கு யோகமான காலம். என்ன சார் இது, அஷ்டமத்து சனி ஆரம்பித்து போயிட்டுருக்கு. இப்போ வக்கர நிலையில் இருந்த சனி பகவானும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. இப்போ போய் வந்து கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றம்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் அஞ்சு ஒம்போதுக்கு உண்டான உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் சரி, பத்தாம் அதிபதியுமான செவ்வாயும் சரி, பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறாரு. ஏன்னா அவர் ஆட்சி பெற்று போகிறார். அதை தவிர வந்து உங்களுடைய ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அதாவது குரு பகவான் வக்கரகதியில் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். இதை தவிர பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று போய் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். இது வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளவு நாளாக கடகராசிக்காரர்களுக்கு சற்று பின்னடைவு இருந்திருக்கும். இப்போ பார்த்தாலேயானால் சனி அஷ்டமத்தில் இருந்தாலும் உங்களுக்கு புதிய வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுப்பார். எழுத்து பணிகளில் பெரிய ஏற்றம் இருக்கும். கலைஞர்கள், கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். ஏன்னா மூணாம் அதிபதியான புதன் அவர் வந்து நாலாம் இடத்துல வந்து சுக்கிரனோட ஆட்சி பெற்ற சுக்கிரனோட இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். படிப்பில் பார்த்தீங்கன்னா சுட்டியாக இருப்பீங்க. எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலையும் வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணுறது அதிகமாகவே இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயே போகிறார் ஆறாம் இடத்துல. ஆறாம் இடத்துல போய் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அஞ்சாம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் குரு பார்க்க இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி ஆட்சி, புத்திர காரகனான குருவும் ஆட்சி பெற்று வக்கர நிலை இருந்தாலும் நிச்சயமாக அவருடைய கடாட்சம் நிச்சயமாக உண்டு. இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஏன்னா சுக்கிரனும் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். அதனால மிகப்பெரிய ஏற்றமான காலம் உங்களுக்கு. பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலம். உங்களுடைய நினைப்புகள், நினைச்சது எல்லாமே, கனவுகள் எல்லாமே கையில் பறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நினைச்சது எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடி பார்க்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் சில நாட்கள் உங்கள் முயற்சிகள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் என்னென்ன, அதே மாதிரி சில பேருக்கு வந்து தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் வந்து ஓரளவு சுமாராக இருக்கும். இந்த அதனால் வந்து இப்போ நடக்கக்கூடிய கோச்சார பலன்களும் அவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்காது. அதனால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ இந்த கடகராசியை சேர்ந்தவங்க தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினம்னு பேர். சந்திராஷ்டம தினம் அப்படின்றது உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துல போய் மறையக்கூடிய காலகட்டங்கள். மனோகாரகனான சந்திரன் மறைஞ்சாச்சு அப்படின்னாக்க நம்மளுடைய மைண்டு ஒரு வேவரிங்லேயே இருக்கும். அப்போ நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறுதலாக முடிவு அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த கடகராசி நண்பர்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த மூணு நாளும் புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்க்கணும். அதே போல வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணக்கூடியவங்களும் இந்த மூணு நாட்களையும் தவிர்த்துட்டா சிறந்ததாக இருக்குமா? சிறந்ததாக இருக்கும். சாமி நான் டிக்கெட் போட்டேனே வேற என்ன பண்ண அப்படின்னா, நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள வேத பாடசாலைக்கு போயிட்டு அந்த வேத பாடசாலைக்கு ஒரு பத்து கிலோ அரிசி வாங்கி கொடுத்துட்டு போங்க. வேதத்தை நாம ரட்சிச்சோம்னாக்க வேதம் நம்மளை ரட்சிக்கும். இந்த சந்திரனால் வரக்கூடிய சந்திராசிரம தினங்களில் கிடைக்கக்கூடிய கெடுபலன்கள் அத்தனையும் நல்ல பலன்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மாசத்துல தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியான பலன் அளிக்கல அப்படின்னாக்க செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கும்போணம் பக்கத்துல திங்களூர் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல தான் சந்திர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்கக்கூடிய கோயில். அப்ப அங்க உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, திங்கள் கொண்ட புத செவ்வாய் சாரி சந்திர பகவானுக்கு ஒரு அபிஷேகம். மனோகாரனுக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது மனம் தெளிவான நீரோட மாதிரி ஆகி போயிடும். அதனால சந்திரபகவானை பண்ணுங்க. சாமி அவ்வளோ தூரம் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, ஏதாவது பக்கத்தில் இருந்தால் ஒன்று சொல்லுங்க அப்படின்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலில், சிவன் கோயிலில் திங்கக்கிழமை திங்கக்கிழமை திங்கள் ஹோரை, அதாவது சந்திர ஹோரை அப்படின்றது காலையில் ஆறு டு ஏழு, அங்கே நவகிரகத்தில் உள்ள சந்திர பகவானுக்கு ஆறு டு ஏழுல இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய திங்கக்கிழமை திங்கக்கிழமை திங்கள் ஹோரையில் மூணு நெய் தீபம் ஒம்பது முறை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் எப்படி சூரியனை கண்டுவிட்டு பனி மறையுதோ அதே மாதிரி விலகுதோ அதே மாதிரி உங்க கடகராசி என்பவர்களுக்கு விலகுமா? கண்டிப்பா விலகும். சரி, அடுத்தது பார்த்தோம்னாக்க மொத்தத்தில் இந்த கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் கன்க்ளூஷனாக என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கடக ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஏற்றமான காலம் இந்த மாதம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல திக்பலம் பெற்று சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எழுத்து பணியில் இருக்கிறவங்க, படிப்பு பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வீட்டில் ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி வீட்டுக்குள்ளே வந்து எல்லா அதாவது டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணி வைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடம் நல்ல ஒரு ஆட்சி வலிமை பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி உண்டு. ஏன்னா குருவின் பார்வையும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய போட்டிகள் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் எட்டாம் இடத்தில் சனி பகவான், எதிராளிகளை அவ்வளவாக நம்ப வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது, அரசாங்கம் சொல்லக்கூடியதை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. அதை தவிர பார்ட்னர்ஷிப் தொழில், அதாவது கூட்டாளிகளுடன் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிகம் அதிகமான ஒரு இது அதாவது அதிகமாக ஒட்டுறவு வச்சுக்கிறது அப்படின்றது இந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது எப்பொழுதுமே நல்லது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றங்கள் அதிகமாக இருந்தாலும் சனியின் தாக்கம் நிச்சயமாக உண்டு. அதனால் எண்பத்தி ஐந்து விழுக்காடு உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.